வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நேற்று வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? வந்துருச்சு பார்த்தீங்களா? எப்படி வந்துருச்சு அப்படின்னா, நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா அஞ்சு, அதாவது நம்ம என்ன எழுதுனா அஞ்சாம் நம்பரும் அதே மாதிரி நாலாம் நம்பரும் திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் வந்தால் அஞ்சு நாலு அஞ்சு அப்படின்னு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அஞ்சு நாலு அஞ்சுன்னு வரும். அதே மாதிரி வந்துச்சுன்னா நம்முடைய மறுபடியும் நமக்கு அப்படி ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுலேயும் நமக்கு கிடச்சிருச்சு. அஞ்சு நாலு அஞ்சு. நான் கூட சொன்னேன், நாங்கள் நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் வருங்களான்னா கட்டாயமாக வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். எதனாலனா ஏற்கனவே நமக்கு இங்கே அப்படி தான் வந்திருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு வருங்க. நம்ம அந்த மாதிரி தான் அடிக்க அந்த மாதிரி தான் ஆர்டருக்கு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரியான நம்பர்கள் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம், அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் வந்து மூணு நாலாம் நம்பர் வந்துருச்சு. கண்டிப்பாக நமக்கு ஒரு நாலாம் நம்பர் ரிட்டர்ன் கொடுப்பாங்க. அது சி போர்டில் கொடுக்குறதுக்கான சான்சஸும் இருக்குது அப்படிங்கிறது சொன்னோம். அதே மாதிரி நமக்கு ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் நமக்கு எதிர்பார்த்தபடி வந்துருச்சு. ஆனால் ஏழாம் நம்பர் நம்ம கணக்கில் இல்லை, நம்ம கொண்டு வரவே இல்லை ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பருக்கு பதிலாக நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நம்ம வேறு எதிர்பார்த்தோம். ஏ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஆறாம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். நாலுக்கு ஆறுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். அப்படி ஏழாம் நம்பரை மாறி வந்துருச்சு. பட் இருந்தால் அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எல்லா நம்பரும் எக்ஸாக்டாக எடுக்க முடியாது. ஆனால் ரெண்டு நம்பர் அழகாக எக்ஸாக்டாக எடுத்தோம். ஏழாம் நம் நாலாம் நம்பரும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பரும் ரெண்டு நம்பருமே எக்ஸாக்டாக எடுத்தோம். ஏன்னா ஏற்கனவே இந்த நம்பர் நமக்கு ஏற்கனவே இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், நமக்கு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு என்ன இருக்குது, நாலு அஞ்சு ஏழு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த நம்பரை பேஸாக வச்சு தான் இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்முடைய அடுத்த கணக்கும் நம்ம அதை இதை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்த கணக்கு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? அப்படி தான் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தி இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய நானூற்றி பதினாறாவது குழுக்கள். சரிங்களா? நாளைக்கு நானூற்றி பதினாறாவது குழுக்கள் தான் இருக்குது. இப்படி நமக்கு நாளைக்கு இந்த மாதிரி வரும்போது நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பர் ஈஸாக நமக்கு கிடைக்கிது. எதனால் அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ஆ ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது எப்படிங்க வருது அப்படின்னா, ஏற்கனவே வந்து நமக்கு நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு திரும்ப வந்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முந்நூற்றி எழுபத்தி ஏழு அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி எட்டு எல்லாமே உங்களுக்கு அது மாதிரி தான் பாருங்கள். முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது அதே கணக்கு தான். ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பது அதே கணக்கு. நம்ம இங்கே ஒரு மூணாம் நம்பர் வச்சோம்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? செம்மையாக வந்து மேட்ச் ஆகிரும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு பேட்டர்னை கொண்டு வரோம்னா சும்மா ரேண்டமாக கொண்டு வரதில்ல, நிறைய டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் அதை கொண்டு வரோம். அந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்னு பார்த்துட்டு தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வரும். மிஸ் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். அளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்த ரெண்டு பேட்டர்ன் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது மூணாம் நம்பர் ஏ போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. அதே பேட்டர்ன் நமக்கு ஏற்கனவே ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்பதாக மாறி வந்திருக்கு. அதே பேட்டர்னை திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தான் ஆடுவாங்க. சரிங்களா? நம்ம ஏன் இப்படி கொடுக்குறோம்னா நம்ம கொடுத்த நம்பர் எல்லாம் வராமல் எதுவுமே இல்லை. எல்லா பேட்டர்னும் நமக்கு பக்காவாக வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? அதனால தான் நம்ம திரும்ப அதே மாதிரி சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது. நம்ம என்ன சொன்னோம்னா இங்கேருந்து அதே பேட்டர்ன் தான் இங்கேயே வருங்க, மாறி வராதுங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க இல்லையா? அது மாதிரி தான் நமக்கு இந்த பேட்டர்ன் நமக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. சரிங்க. அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற பேட்டர்னும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி ஐ நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற பேட்டர்னும் சரி, எல்லாமே ஒரே மாதிரி சேம் மெத்தட். அதாவது நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது மாதிரி தான் ஆடுறாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. அப்போ நம்ம அந்த வகையில் சந்தோஷப்படணும். கண்டிப்பாக அதை பேஸை வச்சு தான் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இன்னொரு நம்பர் ஏ போர்டில் என்ன வரும்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர் வரணும். என்னங்க திரும்ப ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்னொரு நம்பர் மேலே டவுட் இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ஒன்பது திரும்ப வந்துருமா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நம்ம மறுக்கவும் முடியாது. ஒன்பது ஏழு ஒன்பது திரும்ப அப்படி வரும். அப்படி வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது எனக்கு. உங்களுக்கு இது இருக்கா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஒன்பது ஏழு ஒன்பதுன்னு வந்து விழுந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம மாற்றமே கிடையாது. அப்படி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒன்பது ஏழு ஒன்பதுன்னு வந்திருக்குது, வராமலாம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்படி நேற்று அஞ்சாம் நம்பருக்கு என்ன சொன்னோம், அஞ்சு நாலு அஞ்சுன்னு ஆடிடுவாங்கன்னா அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஏற்கனவே இவங்க இப்படி தான் ஆடிருக்காங்க. அஞ் நாலு அஞ்சு நாலுன்னு ஆடிருக்காங்க இல்லையா? அதே தான், அதே மாதிரி திரும்ப அதே மாதிரி அஞ்சு நாலு நாலுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆடினாங்கன்னா மறுபடியும் ஒன்பது ஏழு ஒன்பதுன்னு ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மூணாம் நம்பரும் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு பக்காவான ஒரு வின்னிங்காக தான் இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது மிஸ் பண்ண முடியாத ஒரு நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கொடுக்குறது ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏழு நா நாலு ஏழு ஏழு நாலு வந்துருச்சு. அதை அப்படியே மாற்றி கூட ஒன்பது ஏழு ஒன்பதுன்னு வைப்பாங்க, அப்படியே ஆடுவாங்க. ஏன்னா இதோட பவர் அப்படியே இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு பி போர்டு என்னங்க வரும் அப்படின்னா பி போர்டு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு அஞ்சாம் நம்பர் தாங்க மேட்ச் ஆகுது. எதனால் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாலு ஏழு அஞ்சு அப்படின்னு வரும். ஏற்கனவே அது மாதிரி அடிக்காங்க இல்லையா? அந்த பேட்டர்ன் நமக்கு அப்படியே தூக்கி கீழே வச்சுருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மேட்டர் மே மாற்றி மாற்றி ஆடுவாங்க. அந்த ஆடினாங்கன்னா நாலு ஏழு அஞ்சு அப்படின்னு நாலு ஏழு அஞ்சு அப்படின்னு அடிச்சிருவாங்க. அதே மாதிரி நாலு ஏழு அஞ்சு அப்படிங்கிற நம்பரு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு ஏழு அஞ்சு அப்படிங்கிற நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. சரிங்களா?
அஞ்சாம் நம்பரு பி போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றா பி போர்டில் சாரி பி போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுன்னா, இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட வந்து நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்றாம் நம்பர்லாம் வந்து பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது பி போர்டில், பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கொஞ்சம் ஒன்றாம் நம்பர் எடுத்து ஆடணும் அப்படிங்கிறது தான் என்னோட கணக்கு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எப்போ ஆடினாங்கன்னா நமக்கு வந்து ஒன்பதாம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் வரவே இல்லை. ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. ஏன்னா நாளைக்கு ஆடக்கூடிய நம்பர் கம்பெனி வந்து ஸ்ரீசக்தி. ஸ்ரீசக்தி தான் மெயினாக ஆடுவாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஸ்ரீசக்தி வந்து இவங்க தான் மொத மொதல் நமக்கு இந்த ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்க. பி போர்டில் இருந்து ரெண்டாம் நம்பர் எடுத்தாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எடுத்தாங்க. அதுக்கு முதல் வாரத்தில் வந்து ஏழாம் நம்பர் எடுத்தாங்க இல்லையா? ஏழாம் நம்பர் அழகாக எடுத்தாங்க. ஸ்ரீசக்தி ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. இந்த மாதிரி அவங்க கை வைக்கிற நம்பர் மட்டும் தான், அதுக்கப்புறம் யாருமே வைக்கிறதில்ல. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வச்சுக்கிறாங்க. தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே தெரியும். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு அஞ்சாம் நம்பர் ரிலீஸ் பண்ணாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் யாருமே அஞ்சாம் நம்பர் தொடவே இல்லை பி போர்டில். அதனால தான் இன்றைக்கி நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? அஞ்சாம் நம்பர் மொத மொதல் யார் எடுத்து ஆடினாங்கன்னா ஸ்ரீசக்தி தான் எடுத்து ஆடினாங்க ஏழாம் தேதி. ஏழாம் தேதி எடுத்து ஆடினதோட சரி. அதுக்கப்புறம் இன்றைக்கி நமக்கு எத்தனாம் தேதி ஆச்சு? இருபத்தி ஓராம் தேதி ஆச்சு. இன்ன வரைக்கும் அஞ்சாம் நம்பர் யாருமே பி போர்டில் எடுக்கவே கிடையாது, அப்படியே வச்சுக்கிறாங்க. அது வரைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குன்னா ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பன்னெண்டு நாளாக நமக்கு அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வராமல் நிற்கிது. அதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பட்டதுனால அது கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது பேட்டர்ன் வைஸாகவும் மேட்ச் ஆகுது, அது போக அஞ்சாம் நம்பரும் நமக்கு அங்கே மேட்ச் ஆகுது. சரிங்களா? அவங்க தான் மொதல் மொதல் எடுத்தாங்க அஞ்சாம் நம்பர் பி போர்டில், வேறு யாருமே எடுக்கலை. அதே மாதிரி இப்போ மறுபடியும் ரெண்டாவது டைம் பெண்டிங் இருக்கிறப்ப அவங்க தான் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் அதிகமாக வந்து யூஸ் பண்ணி ஆடிக்கிறாங்க இவங்க தான். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாம் நம்பரும் மேஜராக வந்து ஒரு டைம் தான் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கலை. அதுக்கப்புறம் எடுத்தது இவங்க தான் எடுத்தாங்க, வேறு யாரும் எடுக்கலை. அதே மாதிரி எட்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் எடுத்துருக்குறாங்க? எட்டாம் நம்பர் யாருமே எடுக்கலை. ஸ்ரீசக்தி மட்டும்தான் எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. வேறு யாராவது எட்டாம் நம்பர் எடுத்தாங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மேலேருந்து பாருங்கள், இந்த நம்பர் பூரா நோட் பண்ணிட்டே வாங்க. எங்கேயாச்சும் எட்டாம் நம்பர் இருக்கான்னு பாருங்கள், இருக்காது. ஸ்ரீசக்தி மட்டும் எட்டாம் நம்பர் எடுத்து ஆடிக்காங்க. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் எங்கேயாவது எடுத்துக்காங்களாப்பா? எடுக்க மாட்டாங்க. இனி யார் எடுக்க போகிறாங்கன்னு தெரியாது நமக்கு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வரல. சரிங்களா? ஆனால் இந்த நம்பர்லாம் வந்து அதிகமாக தொட்டு ஆடுறது ஸ்ரீசக்தி மட்டும் தான், வேறு யாரும் ஆடுறது கிடையாது. சரிங்களா? வராத பெண்டிங் நம்பர் அதிகமாக வச்சு ஆடுறது ஸ்ரீசக்தி தான். இதில் உங்களுக்கு உதாரணமாக காமிச்சிருப்பேன் நம்பர் ரெண்டு ட்ரா நம்பரு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரு ஒன்றாம் நம்பர் எல்லாம் இவங்க எடுத்து ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எதுக்காக கொடுக்குறீங்கன்னா அதுவும் முப்பத்தொம்பது நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏழாம் நம்பர் எப்படிங்க மூணாம் நம்பர் எப்படி கொடுக்குறீங்கன்னா அதுவும் வந்து பெண்டிங் நம்பர் தான். பெண்டிங் நம்பர் தான் நம்ம கணக்கில் எடுத்து வந்திருக்கோம். நம்ம அந்த அமையிறது அது மாதிரி தான் அமையுது, கணக்கும் அந்த மாதிரி தான் வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அஞ்சுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி அஞ்சுக்கு ஏழுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ஏழுக்கு அஞ்சுங்க ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒன்றுக்கு ஏழுன்னு வந்துருச்சு.
அப்போ ஸ்ட்ராங்காக வரும். அப்போ ஜீரோ ஏழுக்கு ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ ஸ்ட்ராங்கான நம்பர் தான் இல்லையா? அதை நீங்கள் மறுக்கவே முடியாது. அது மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். நம்ம கொண்டு வரதெல்லாம் கெட்டியாக இருக்கும். கப்பு கப்புன்னு வின்னிங் வர மாதிரி தான் நம்பர் வரும். இங்கே பாருங்கள், ஏழுக்கு அஞ்சு தான் கொண்டு வந்திருக்காங்க நமக்கு. சரிங்களா? அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அன்றைக்கி என்னைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லைனாலும் ஆறாம் நம்பர் தான். சரிங்களா? ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறாம் நம்பர் வரல அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? வரல என்னங்க பண்ணுவீங்க? நாலு நம்பர் திரும்ப கொடுத்துருவாங்க. ஏங்க நாலு நம்பர் திரும்ப கொடுத்துருவாங்க? ட்ரா நம்பரில் இருக்குது. ட்ரா நம்பர் பதினாறு நானூற்றி பதினாறு கொடுப்பாங்க. கொடுக்காம விட மாட்டாங்க, கொடுப்பாங்க. அதெல்லாம் பேஸ் பண்ணி, ஏன்னா அவங்க கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ சக்தி ஒன்று பெ முடிஞ்ச பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, இல்லைன்னா உங்களுடைய ட்ரா நம்பர் ஆடிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் பண்ணுவாங்க. அது மாதிரி அடுத்தவங்க நம்பர்லாம் எடுத்து சூட் பண்ணி ஆட மாட்டாங்க. அது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஆட மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே உங்களுக்கு செட் ஆயிரும்னு தான் எனக்கு தோணுது. அது ரெண்டாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் வைங்க. ரெண்டாம் நம்பர் ஆட்டத்தில் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கு இருந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.